அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அவர்களையும் விடுவியுங்கள். இந்த காரியத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம சிறு வயதாக இருக்கும்போது நம்ம ஓரளவுக்கு ஏழையாக இருந்திருப்போம். அன்னைக்கு நம்ம ஏழ்மையை வைத்து நம்மளை அவமானப்படுத்தியிருப்பார்கள். நம்மளை ரொம்பவும் கேவலமாக நினைச்சிருப்பாங்க. அன்னைக்கு நம்ம அவங்களெல்லாம் எதிர்த்து நம்ம போராட முடியாமல் இருப்போம். பிற்காலத்திலே பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ஒரு அளவுக்கு நம்ம உயர்ந்த பின்னாடி பல காலங்கள் கழிந்து அந்த எண்ணங்கள் எல்லாம் நமக்கு தோன்றும். எப்படியாவது அவங்கள பழிக்கு பழி வாங்கணும். நம்ம கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம ஜெபம் பண்ணுற வேலையில் அந்த எண்ணங்கள் தோன்றும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோபம், நம்மளை அறியாமல் ஒரு வெறித்தனமான ஒரு காரியங்கள் உண்டாக்குறதா இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு மனசில் மறுபடியும் தோன்றும், சே ஏன் நமக்கு இதெல்லாம் இந்த மாதிரி எண்ணம்லாம் வருது. இது நமக்கு வந்து ஜெபத்திலையும் வேத வாசிப்புக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நமக்கு ஒரு தடையாகவே இருக்கும். ஆனால் நம்மை அந்த மாதிரி வேதனைப்படுத்தினவர்கள் இப்போது உயிரோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்மை இந்த காரியங்கள் உள்ளுக்குள்ளாக ஒரு வைராக்கியமான ஒரு காரியத்தை உண்டாக்கி கொண்டிருக்கும். இதுலேருந்து நம்ம விடுதலை ஆகணும்னு வச்சுங்களேன். இதுலேருந்து நமக்கு இந்த மாதிரி சிந்தனை எல்லாமே வந்து நமக்கு ஒரு தடையாக இருக்கிறதுனால நம்ம இதுலேருந்து விடுதலை ஆகணும். ஆனாலும் விடுதலை ஆக முடியல. எப்போ பார்த்தாலும் அந்த எண்ணங்கள் எப்படியாவது அந்த எண்ணங்கள் சூழ்நிலைகள் வந்து நம்மளை கொண்டு வந்து ரொம்பவும் நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ இதுலேருந்து நம்ம எப்படி விடுதலை, நம்ம ஜெபம் பண்ணாலும் நம்ம அதுலேருந்து அந்த எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் வரும். ஒரே காரியம், இதில் ஒரே காரியம்தான். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே நான் அவர்களை மன்னிக்கிறேன், நீங்கள் இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். ஏனென்றால் நீங்கள் எண்ணுகிற மாதிரி அல்ல, உங்களுக்கு விரோதமாக அவர்கள் செய்த காரியம் அந்த ஆத்மாவுக்கு ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கும். மரித்த அந்த ஆத்மா உங்களுடைய மன்னிப்பின் மூலியமாக மட்டும்தான் அந்த ஆத்மாவுக்கு ஒரு சமாதானம் வருமே தவிர, அது வரைக்கும் மன்னிக்காத வரைக்கும் நமக்கும் இந்த சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இந்த வார்த்தையை ஜெபத்தில் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கப்புறம் அந்த எண்ணங்கள் வராது. சரி, இந்த நாளிலும் நம்ம ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.